ஆ
ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம். தோட்டத்தில் இருக்கு. கேசவன் வர்றாரு. ம். ஆ சொல்லுங்க ஏதாவது.
சரிங்க ஐயா.
ஆ விவாதம். ஆ உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பேசு. ஆ நான் தான் பேசிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஏதாவது இந்த புத்தகத்தை ஏதாவது ஒரு ஏதோ ஒரு தலைப்பெடுத்து பே- கேட்கலாம். ஏதோ ஒரு தலைப்பெடுத்து கேட்கலாம். அந்த காலையிலேருந்து பேசியிருக்கலாம். காலையில் பேசுனது ஏதாவது எனக்கு பேசின தலைப்பு இது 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 எது உள்வாங்கினேன், இது எது உள்வாங்கலை, என்னென்ன பேசியிருக்கீங்க, இது எது விட்டு போச்சு, அப்புறம் இது எது புரியுது, எதை வேணா இப்போ திருப்பி திருப்பி இதைத்தான் பேசுகிறேன். நூறு வருஷமெல்லாம் இந்த புத்தகத்தை தான் பேச போகிறேன். நூறு வருஷம் ஆனாலும் இதைத்தான் பேச போகிறேன். இதை மாற்றி பேச முடியாது.
வேற எதுவும் பேச போறது இல்லைங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
ஆமாம், தேவையற்றது. நம்ம எது எது இது வந்து இன்னும் ஒரு கோடி மக்களுக்கு ரீச் ஆகணும். ஒரு கோடி ம ஒரு கோடி புத்தகமாக அது வித்தாகணும்.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க.
எப்படி திருப்பி திருப்பி நான் எனக்கு மனப்பாடமே ஆகிப்போச்சு. எதாவது இருக்குது, எங்கெங்க இருக்குது, அப்போ இன்னும் ஒன்றும் ஏறிட்டே இருக்கு. அந்த பேசிட்டே கூடுதல் செய்திகள் கொடுக்கலாம். உடம்புக்குள்ள என்ன நடக்குது செய்தி கொடுக்கலாம். என்ன வேணா சாப்பிடலாம், ஆனால் சுத்தப்படுத்த தெரியணும். அதான் விஷயமே. நீ அசைவம் சாப்பிடலாம், சைவம் சாப்பிடலாம், அதுக்கு ஆ,
இல்ல அது நல்லா புரியுதுங்க. அது நல்லாவே புரியுதுங்க ஐயா. எனக்கு நல்லா புரியுதுங்க ஐயா. அது நல்லா புரியுதுங்க.
ஆ, சாப்பிடக்கூடாதுங்கிற இ- இயற்கையில வந்து வாய் ருசி கொடுத்துருக்கதே வந்து அனுபவிக்கிறதுக்கு தான்.
ஆமாங்க ஐயா.
இப்ப இனப்பெருக்கம் இருக்கு இல்லையா? இனப்பெருக்கம் பண்றாங்க உலகமே. ஒரு தாவரத்துல இருந்து மனிதன் வரைக்கும் இனப்பெருக்கம் பண்றாங்க.
ஆமாங்க ஐயா.
தாவரம் இனப்பெருக்கம் பண்ணுதே இல்லையா? ம்.
ஆமாங்க ஐயா.
அதுக்கு ஏதோ ஒரு ருசி இருக்கனால இனப்பெருக்கம் பண்ணுது. ஆனா புரிஞ்சுக்கொள்ள முடியாது.
ஆமாங்க.
ருசிங்கிறது ஐந்தாம் நிலையில வருது.
ஆமாங்க.
ஆஹ் ருசிங்கிறது ஐந்தாம் நிலையில வருது. நம்ம நம்மளை ஏமாறுறதே ருசி தான். ஆனா அஹ் ரெண்டாம் ஒன்றாம் நிலையில வந்து உள்ளுணர்வுள்ள இனப்பெருக்கம் இருக்கு. அது யாருமே கண்டுபிடிக்க முடியாது.
ஓ!
உள்ளுணர்வில் உள்ளுணர்வுன்னு ஒண்ணு யாருக்கும் தெரியாது. இப்ப வந்து விவேகானந்தர் வந்து அவர் குழந்தை பெத்துக்கல. அவர் ஏதோ ஒரு காரணத்துல குழந்தை பெத்துக்கல. அவரை கல அவர் திருமணம் பண்றதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. அஹ் வெள்ளைக்காரிசிகளா இந்தியக்காரி யாரும் முயற்சி பண்ணல. வெள்ளைக்காரிகள்லாம் முயற்சி பண்ணாங்க. அமெரிக்கக்காரிக யாரோ ஒருத்தி மு- மு- முயற்சி பண்ணாங்க. அவ வந்து அஹ், விவேகானந்தரோடு சேர்ந்து அஹ், க- குடும்பம் நடத்தணும்னு நினைச்சிருக்க. அவர் மாட்டேன்ட்டார். இல்லை எனக்கு அது இருப்ப விருப்பம் இல்லைன்ட்டார். அப்புறம் அந்த அம்மா வந்து சீடரா மாறிடுது. அப்படிதான் ஒரு கதை சொல்றாங்க.
ம்.
அப்படித்தானே? அஹ் விவேகானந்தர் திருமணம் பண்றதுக்கு அப்படித்தானங்க
ஆமா.
ஆமாங்க.
ஐயா, கேசவன் ஐயா? அப்படியே வேற ஏதாவது இருக்கா?
ஆமாமா.
ஆமா.
ஆமாமா.
அந்த அம்மா பேர் நிவேதான்னு பேர் வச்சுட்டாங்க. நிவேதிதா, நிவேதிதான்னு பேரை மாத்திட்டாங்க.
நிவேதிதா.
ம்.
அந்த போலூர் மடம்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் இருந்தாங்க. ஆஹ் அவர் நினைச்சிருந்தாரு இனப்பெருக்கம் பண்ணி இருக்கலாம். அது ஏதோ ஒரு காரணத்துல அவர் வந்து ஆஹ் வி- இவட- இவரும் அப்படித்தான் இனப்பெருக்கம் பண்ணல. யாரு? வள்ளலாரும் இனப்பெருக்கம் பண்ணல.
பண்ணல.
பண்ணல. ஆஹ் ஆஹ் ஆனா சித்தர்கள் அனைவரும் இனப்பெருக்கம் பண்ணியிருக்காங்க.
சித்தர்கள்லாம் இது வச்சிருக்காங்க.
ஆஹ் திரு இனப்பெருக்கம் பண்ணிட்டு தான் மேல்நிலைக்கு போயிருக்காங்க. ஏன் இப்ப இப்ப நம்ம அஹ், திருவள்ளுவருக்கு திரு இதெல்லாம் இந்த இன இந்த காமத்துப்பால் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க ஏதோ ஒரு பக்கம் இனப்பெருக்கம் பண்ணியிருப்பாங்க, இனப்பெருக்கத்தை நியாயப்படுத்தியிருக்காங்க.
ம்.
நான் எங்க வரேன்னா, இந்த ருசிங்கிறது தான் இப்ப ருசின்னு ஒண்ணு வருது இல்லையா, வாய் ருசி. மனிதருக்கு மட்டும்தான் வாய் ருசி இருக்கு. ஆஹ் விலங்குகளுக்கு வாய் ருசி இருக்கு. அஹ் தேன் கரடியில தேன் நல்லா சாப்பிடும், நக்கி நக்கி சாப்பிடும். நாய் நல்லா இனிப்பு நக்கி நக்கி சாப்பிடும். நல்லா ருசி இருக்குங்காட்டி தானே.
ஆமாங்க ஐயா.
சரி, அப்ப நமக்கு கூடுதலா என்னன்னா இந்த ருசி நமக்கு இருக்கு. ஆனா ஆஹ் ப- மரத்துக்கு ருசி இருக்குது நமக்கு தெரியாது. ஏன்னா ருசியே ஐந்தாம் அறிவுல தான் வருது. ருசியே வந்து ஐந்தாம் அறிவுல தான் வருது. அந்த பாடத்திட்டத்துல என்ன சொல்லியிருக்கோம்? முதல் பாடத்திட்டத்திலே முப்பத்தி ஒண்ணாம் பக்கத்துல முதல் பாடத்துல ஐந்தாம் ருசி.
சரிங்க.
ஆஹ் ஐந்தாம் பார்க்க சரி, ஒருத்தர் நம்ம இவர் சுந்தர் கூட ஆஹ் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நிச்சயமா அவர் பெரிய ஆளுன்னு தான் நினைக்கிறேன், கேட்குற பணத்தை கொடுப்பாருன்னு இருக்காரு. நமக்கு பெரிய விஷயம்தான். இந்த மாதிரி பணக்காரர்கள் வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டாங்கன்னா நமக்கு பெரிய மதிப்பு இருக்குதுங்கய்யா.
ஆமா.
ஆமா.
பெரிய பெரிய பண அஹ் விவேகானந்தர் வந்து யாரோட நட்பு வச்சுட்டாருன்னா பெரிய பெரிய ஜமீன்தார்களோட நட்பு வச்சுக்கிட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஜமீன்தாருக்கு தான் கொண்டு போய் பேச முடியும். ஆயிரம் பேர்த்திற்கு உட்கார வச்சு பேசுறது ஜமீன்தார் தான் முடியும். ஒரு ஏழை போய் ஆஹ், பேசுனா எடுபடாது. அதனாலதான் ஜ- விவரமா தான் இருக்காங்க எல்லாருமே. இந்த பொருள் கொஞ்சம் அவனுக்கு தேவைப்படுது. அதாவது ஜமீன்தார்னு யாரும் பெரிய பணக்காரன் தான். அ- அவரோட வீட்டுல இருந்தா தானே இவரோட மதிப்பு என்னன்னு தெரியுது.
ஆமாங்க ஐயா.
அது காரணம் அவங்க தான் கொண்டு போய் சேர்த்த முடியும். யாரு? பணக்காரர்கள் தான் கொண்டு போய் சேர்த்த முடியும். இப்ப நான் வந்து பணக்காரனா இல்லைங்கிறது வேற, நான் முயற்சியாளன், அவ்வளவுதான்.
ஆமாங்க.
எனக்கு பணங்கள்லாம் கிடையாது. நான் சொந்தத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஒத்தையாள். இப்பதான் நன்கொடையே கிடைக்குது. இதுக்கு முன்னாடி நன்கொடையே கிடைக்காது. நானே தான் கே- ரேட்டை போடுவேன். இப்பதான் நன்கொடை பாரு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அஹ் இன்னைக்கு கூட அஹ், ஒரு ஐம்பது டாலர் அனுப்பிச்சிருக்காரு. ம். அவரு யாரும் ஐம்பது டாலர், திருலோச்சந்திரன் ஐம்பது டாலர் அனுப்பிச்சிருக்காரு. அப்புறம் அவரு சுந்தர் ஒரு ஐம்பது டாலர் கொடுத்துருக்காரு.
சரிங்க.
அப்புறம் பிஜி ஒரு நூறு டாலர்.
சரிங்க.
இந்த மாசம் ஒரு இரநூறு டாலர் வந்திருக்கு. எத்தனை டாலர்?
இரநூறு.
இரநூறு டாலரு. இரநூறு டாலருங்கிறது ஒண்ணுமே இல்லை. அமெரிக்கா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய். நம்ம நாட்டுக்கு இது ஒரு மாசத்துக்கு போகுது.
ஆமாங்க.
நம்ம நாட்டுக்கு இது
ஒரு மாசம்.
ஆனா இது அது அஹ், நகரத்துல இருந்தா பத்தாது.
ஒரு மாசத்துக்கு.
நகரத்துல இருந்தா பத்தாது.
பத்தாதுங்க ஐயா.
சரி, ஆமா ஆமா, ஆமா. நகரத்துல இருந்தா பத்தாது. நல்ல வேலை எல்லாம் பெருசாயிட்டா. இன்னும் எனக்கு வந்து அஹ், ரெண்டாவது பொண்ணு செலவெல்லாம் இருக்குது. அது இப்ப வெளிநாடு அனுப்புறதுக்கே அதெல்லாம் இருக்குது. இப்ப கூட வந்துட்டு போனாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நன்கொடைங்கிறது இப்பதான் வருது. இதுக்கு முன்னாடி நினைச்சு கூட பார்க்க முடியும். இப்ப இதுக்கு முன்னாடி
நினைச்சு கூட பார்க்க முடியல.
ஆஹ் நானே ரேட்டை போட்டு நானே கட்டணம் நானே போட்டு நானே ஆஹ், வருஷத்துக்கே எப்படியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருஷத்துக்கே நான் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிப்பேன். இருபத்தஞ்சு வருஷத்துல ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவாயிரும். ஐம்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிருப்பேன். அதெல்லாம் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துல ஐம்பது லட்சங்கிறதுல ஒண்ணுமே இல்லை. இருபத்தஞ்சு வருஷத்துல
ம்.
சும்மா ஒண்ணுமே இல்லை. மீறி மீறி போனா அஹ், வெளிநாட்டு கணக்கு போட்டா அது ஒண்ணுமே இல்லை. அதனால வெளிநாட்டு மாணவர்கள் இது வந்தா தானே நமக்கு நோக்கம் அப்படித்தான். அதனாலதான் இந்த வந்து இந்த நான் எங்க வந்து சிபிசி அதெல்லாம் விட்டு தரங்க. இந்த பணத்தை பேசி பிரயோஜனம் இல்லை. அதை வந்தவர் விராட்டி போட்டு அதை பத்தி கவலை இல்லை. அந்த வாய் ருசி இருக்குது. இப்ப வாய் ருசின்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? இந்த வாய் ருசிக்கு அசைவம் சாப்பிட்டானே சைவம் சாப்பிட்டானே எல்லாம் ஒண்ணுதான். வாய் ருசிக்கு அசைவம் சாப்பிட்டானே சைவம் சாப்பிட்டானே ஒண்ணு, அதெல்லாம் ஒண்ணுதான். ஆனா அது சுத்தப்படுத்த, அதனாலதான் ஆஹ், அஹ், சுத்தப்படுத்துறதை பத்தி அகத்தூய்மை. இப்ப அகத்தூய்மை பண்ணிட்டோம்னா புறத்தூய்மை பத்தி கவலைப்பட தேவையில்லை, பெருசா கவலைப்பட தேவையில்லை. அகத்தூய்மைங்கிறது தண்ணீரே அருந்தினால்தான் அகத்தூய்மை வரும்னு தெரியல. நாம எப்படியே வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு. எல்லாம் முழு முழு காரணம் வெங்கடேசன் தான். யாரோ ஒருத்தருக்கு நல்ல வேலை, யாரோ ஒருத்தர் இந்த திருவள்ளுவர் மட்டும் அவர் எழுதி அந்த இடத்துல அருந்தியது அற்றதுங்கிறதுக்கு அந்த சொல்ல பயன்படுத்தலைன்னா ஒருத்தருக்கே இந்த அப்படியே இந்த நாசமா போயிருக்கு, இந்த கலையே நாசமா போயிருக்கு.
ம்.
இயற்கை பாருங்க, யாரோ ஒருத்தர யா- யாரோ ஒருத்தர வழியில அதே மாதிரி தண்ணி மின்சாரம் மாந்துரு.
கண்
அப்படி தண்ணீர் மின்சாரமா மாறத்தான் போகுது. அதுக்கு அது தண்ணீர் மின்சாரமா மாறுறதுங்கிறத பெரிய விஷயம். தண்ணீரை எரிபொருளா கொண்டு வர்றது, தண்ணீரை எரிபொருளாக கொண்டு வர்றது நம்ம வேலை. அடுத்த வேலை அது இருக்குது.
புரியுது.
ஈர்ப்பு விசை இருக்கு. ஈர்ப்பு விசையை விட இது ரொம்ப நல்லதுதான். அதனால அந்த இருபதாவது பாடத்துல பாத்தீங்கன்னா இந்த மூன்றையும் வரிசைக்கிரமா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவார் இருபதாவது பாடத்துல. அதனால நான் அந்த அந்த ஒன்றாம் ஒன்றாம் பாடங்கிறது ப- பரிணாம அறிவியல் வாய் ருசியை பத்தி பேசுறேன். இந்த வாய் ருசியை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க. அசைவம் சைவம். ஆஹ் அசைவத்தை பத்தி சொல்லலாம், சைவத்தை பத்தி இப்ப சொல்லலாம். அசைவத்தை பத்தி சொல்லலாம், சைவத்தை பத்தி சொல்லலாம். அஹ் அசைவம் ருசி இல்லாம யாரும் சாப்பிட போறதில்ல. சைவம் ருசி இல்லாம சாப்பிட போறது இல்ல. சைவம் சாப்பிட்டா என்ன ஆகும், அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க. தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
ரெ
யாரு ஒரு நாலு பேர் தான் வந்திருக்கிறீங்க. ம், யார் வேணா சொல்லலாம்.
ரெண்டு சாப்பிட்டா ரத்தம் கெட்டு தாங்க ஐயா போகும்.
ஆ சரி, பொதுவாக சொல்லிட்டீங்க. ஆ சரி, அப்புறம் ரெண்டுமே ரத்தம் கிட்ட தான் போகும்.
கண்
ஆ சைவம் சாப்பிட்டா என்ன, ஆ, எந்த அளவுக்கு வேலை செய், சைவம் சாப்பிட்டா எந்த அளவுக்கு, அசைவம் சாப்பிட்டா எந்த அளவுக்கு? யார் வேணா சொல்லலாம். படிச்சிருப்பீங்கள, தினம் படிச்சிருப்பீங்கள. ம் ஏற்கனவே அஹ், ஒன்பது வகையான உணவை பத்தி வேற பேசியிருக்கேன். ஒன்பது வகையான உணவை பத்தி நேற்று போட்டிருக்கேன், அஹ், படிச்சு பார்த்துருக்கலாம். ஒன்பது வகையான உணவுகள். அந்த ஒன்பது வகையான உணவுகளை அஹ், இறைச்சி சம்பந்தமான நாலு உணவுகள், அப்புறம் தாவர சம்பந்தமான அஞ்சு உணவுகள், தாவரத்திலேயே அஞ்சு உணவுகள் போட்டாச்சு. இதெல்லாம் ஒரு அஹ், யார் சொன்ன, அர்னால்ட் எக்ரெட் சொன்னதுதான். இப்ப என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க. சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சைவ அசைவ ம்.
சைவம் சைவம்யா.
சொல்லுங்க.
ஆ, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
சைவம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ.
சைவம் வந்து சைவம் வந்து உடலைத்தான் கெடுக்கும்.
ம்.
அசைவம் மனுஷையும் சேர்த்து கெடுத்துப்புடும்.
அருமை, நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம். ஆ, நீ
ரெண்டையும் ரெண்டையும் சேர்த்து கெடுக்கிறது.
ம், வேற என்ன கூடுதலா என்ன செய்தி சொல்ல போறீங்க? மகாலட்சுமி என்ன சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
ஆ கா ஆ காய்கறி, கீரைகள் சாப்பிட்டா குடல சுத்தப்படுத்துங்கய்யா.
ம் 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 ம்.
ம். குடல சுத்தப்படுத்தும்.
சரி.
மலம் கழியிறது ஃப்ரீயா வ கழியும்.
ம் ம்
பிரச்சனை இருக்காதுங்கய்யா. அசைவம் சாப்பிட்டாச்சுன்னா, அ உடம்புல அத்தன வியாதியும் வர்றதுக்கு வாய்ப்புங்கய்யா. அது ஜீரணமாகறது கஷ்டம்.
ம் ம் ம்.
இல்லைங்களா? அது வந்து நோய்க்கான அதிகமான வாய்ப்பு.
ஆ, ஜீரணமாகிற கஷ்டம். இன்னும் கூடுதல் என்ன செய்தி சொல்ல போறீங்க? ஜீரணமாகிற கஷ்டம், கூடுதல் என்ன சொல்ல போறீங்க? கூடுதலா படிக்கணும். எ- தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டினா எட்டு எட்டு மணிக்கு அது கூடுதலா சொல்லுங்க. இதெல்லாம் கூடுதலா என்ன தெரிஞ்சுக்க போறீங்க? அஹ் கூடுதலா அசைவை பத்தி தனியாவே வ- அசைவத்தை பத்தி தனியாவே போட்டாச்சு. அசைவம் சாப்பிடுகின்ற உடல்நிலை எப்படி இருக்கு, அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு என்ன ஏற்படுங்கிறதுன்னு அந்த தனியா நம்ம நம்ம சொல்லியிருக்கோம். ஆஹ் அந்த புத்தகத்தில் இருக்கு. நான் சொல்லியிருக்கிறது நான் சொல்லியிருக்கிறேங்கிறது நானா சொல்லியிருக்கேன், வெங்கடேசன் சொல்லியிருக்கார். இது என்னுடைய கண்டுபிடிப்பு எதுவும் கிடையாது. ஆஹ் ஆஹ் வெங்கடேசன் சொல்லியிருக்கார். இப்ப நான் சொல்லியிருக்கிறதுங்கிறது அது தப்பு. ம், வெங்கடேசன் சொல்லியிருக்கார். அதாவது இந்த நாம் நாமனு போட்டுக்கலாம். வெங்கடேசன் சேர்த்து நாம் சொல்லியிருக்கிறோம்னு சொல்லியிருக்கலாம். நாமுனா என்ன, இனியன் கிடையாது, முழுக்க முழுக்க வெங்கடேசன் தான். சில நேரத்தில் அப்படி தெரியாதனமா சொல்லிடுவேன், நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வெங்கடேசன் சொன்னதுதான். அஹ் வேற என்ன அதுல வந்து பார்த்தீங்கன்னா, அஹ் சைவம் உண்ணும் பொழுது சைவம் உண்ணும் பொழுது ஏற்படுகின்ற மாற்றம், அஹ் ஏற்படுகின்ற மாற்றம். சைவம் அஹ் சைவம் அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது ஏற்கனவே சொல்லியாச்சு. அசைவம் சாப்பிடுகின்ற பொழுது பெருசா ஒன்றும் இல்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ், நான் ஏன் இந்த உணவை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி, நான் ஏன் இது தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாரு. யாரு?
வெங்கடேஷ்.
ஆமா. கூடுதல் எதை பத்தி சொல்லி கூடுதல் எதை பத்தி சொல்லி கேட்டீங்கன்னா, சைவம் உண்ணும் பொழுது ஏற்படுகின்ற மாற்றம்.
வெங்கடேஷ் ஐயா.
சைவம் உண்ணுகின்ற பொழுது அதுதான் ரொம்ப ஆற பயங்கரமான மாற்றம். அதுதான்.
ஆ, ஆ, ப- ஆ, படிச்சிருந்தா சொல்லுங்க. சைவம் ஆ, சைவம் சாப்பிட்டா ரெண்டு மூணு நாள் சுத்தப்படுத்தலாம். அசைவம் சாப்பிட்டா ரொம்ப நாள் ஆகும். அதுதான் விஷயமே. தொண்ணூத்தி ஏழாம் பக்கம். தொண்ணூத்தி ஏழாம் பக்கத்துல தெளிவா சொல்லியிருக்காரு. அது அந்த வித்தியாசம். அது ஏன் ஏன் இந்த சொல்றேன்னா தொண்ணூத்தி ஏழாம் பக்கம் ஆ, தொண்ணூத்தி ஏழாம் பக்கம் வந்து அசைவம் சாப்பிட்டு பல வகையான பி அதாவது என்ன கேட்டிங்கன்னா அந்த பாக்டீரியா வந்து ரொம்ப கடுமையா ப- படுபயங்கரமான பல பாக்டீரியா வந்து அதிகமான பல பாக்டீரியாக்கள் வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. கொடூர பாக்டீரியா, விஷ பாக்டீரியா, அந்த நச்சுத்தன்மையோட பாக்டீரியா. அந்த பாக்டீரியா அது சைவ உணவை காட்டிலும் அசைவ உணவுல அஹ், அந்த வைரஸ் வந்து ந- நம்ம உடம்புல வைரஸ் இருக்கு இல்லையா, அது அந்த வைரஸ் வந்து பல்வேறு வைரஸ் வந்து அஹ், எந்திரிச்சு அந்த பொருளை உடைக்க வேண்டியது இருக்குது. எந்த பொருளை? அந்த திடப்பொருளை உடைக்க வேண்டியது இருக்குது. கொடுமையான விஷமுள்ள திடப்பொருளை. அந்த வா ஆனா வாய் ருசி இருக்கு, அது எதுன்னு சொல்லலை. அஹ், பச்சைக்கறி யாரும் திங்கிறது இல்லை. பச்சைக்கறி அது வாய் ருசியா போட்டு தான் அவன் திங்கிறான் பச்சைக்கறியை. அஹ் பச்சைக்கறி வா யா- யாரும் பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது பேர் பச்சைக்கறி திங்கிறது இல்லை. இல்ல மசாலா இல்லாம யாரும் திங்கிறது இல்லை. அப்படித்தானுங்க ஐயா? பச்சைக்கறி திங்கிறதுல அந்த காலம். ம் பச்சை கருவாடு தின்னிம்பாங்க. அப்போ இந்த இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இது விலக்கப்பட்ட உணவுன்னு சொல்லக்கூடியது இந்த அசைவம்ங்கிறது விலக்கப்பட்ட உணவுகள். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் கொல்லான் போடை கொலை செய்யான், அஹ் பொய் ஊரான், அப்புறம் கொல்லானே புலாலை மறுத்தானே. எல்லா உயிர்களும் இந்த நம்ம உணவுல பார்த்தீங்கன்னா உயிரை காக்குகின்ற உயிரை காக்குகின்ற பாக்டீரியா இருக்கு, அஹ் உயிரை எடுக்கின்ற பாக்டீரியா இருக்கு. அப்படித்தானே? அதெல்லாம் கூடுதலா எனக்கு செய்தல அதை பேசிக்கிட்டே இருக்கணும், சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்களும் ஆயிரம் பேர்த்துக்கு கேள்வி சொல்லிட்டே இருக்கணும். அப்பதான் மண்டையில ஏறும். அது வந்து தொண்ணூத்தி ஏழாம் பக்கம் பல முறை படிங்க. பல பக்கம் படிச்சு படிச்சு ஓ சைவ உணவுல அஹ், வெங்கடேசன் சொல்லுவாரு, அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் சரி பண்ணிக்கலாம். நான் அசைவ உணவை சரி செய்யறது ரொம்ப கடினம். அது நேரப்ப பால் நீங்க பால் டீ பால் டீ இந்த மாதிரி ஏதாவது குடிச்சு கூட நீங்க என்ன பண்றீங்கன்னா அது எளிமையாக சுத்தப்படுத்திடலாம். அந்த முட்டை இறைச்சி சாப்பிட்டீங்கன்னா முட்டை இறைச்சி மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடூரமா இருக்கும். கோழை ஏறி அப்படியே பித்தம் பயங்கரமா ஏறி உடம்புக்கு கசப்பா மாறிடும். அது தெரியும், இப்ப தெரியாது. அது கொடூரமா பண்ணும் இந்த மாமிசம். அஹ் தொண்ணூத்தி ஏழாம் பார்க்கலாம். அந்த குளோஸ்டீரியா பாக்டீரியா, ஸ்டாபிலகோசி, சால்மோனோசிஸ் பாக்டீரியா அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பொதுவா பேசுவா உள்ள கிருமிகள் கிருமிகிறான். இந்த கிருமிகளும் இந்த இத்தனாயிரம் கிருமி இருக்கு. ஒவ்வொரு கிருமிக்கும் என்னென்ன தொழில், ஒவ்வொரு கிருமி ஒரு தொழில் பண்ணுது. ஒவ்வொரு கிருமியும் ஒவ்வொரு தொழில் பண்ணுது. சைவம் சாப்பிட்றப்ப சில கிருமிகள் தொழில் பண்ணி தன்னுடைய வேலையை காட்டுது. அசைவம் சாப்பிட்றது சாப்பிடுகின்ற கூட அதுக்குன்னு சில கிருமிகள் தன்னுடைய தொழிலை காட்டி அவனை நோயை உண்டாக்குது. அதனாலதான் இந்த நிமோனியா காய்ச்சல்லாம் வருது. நிறைய மருத்துவர்களுக்கு அசைவம் சாப்பிட நிறைய மருத்துவ தோல்வியாக இருக்குது பாருங்க. நிறைய அசைவம் சாப்பிடுகின்ற அஹ், மருத்துவர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ம- மருத்துவர்கள் யாரா இருந்தாலும் பாருங்க, எல்லா நோயும் வருது. நீங்க அசைவம் சாப்பிட்ற நெய் நிறைய திங்கிறவன், நெய் நிறைய திங்கிறவன், முட்டை நிறைய திங்கிறவன் பூரா பார்த்தீங்கன்னா தோலே வந்து இப்ப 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 நம்ம இப்ப இந்த மாதிரி பயிற்சி பண்ற தோல் பார்த்தீங்கன்னா மென்மையா இருக்கும். இப்ப நானும் முகம் சவரம் பண்றேன், அஹ் சவரம் பண்றேன், நான் முகத்தை மலிச்சுட்டு தான் இருக்கேன். ரெண்டு நாளைக்கு ஒருக்க மலிப்பேன். ஆனா வந்து ரொம்ப மென்மையா இருக்கும். தகடே பார்த்தீங்கன்னா ஒரு தகடு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, அஹ் மலிப்பு ம- மடி தகடு வாங்கணும்னா ஒரு மாசத்துக்கு வரும். அதே சாதாரண உணவு சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அந்த கூறு மலிக்கு போயிடும். தோலே வந்து பாறை மாதிரி ஆயிரும். தோல் எப்படி ஆயிரும்? நான் பேசுறது கேக்குது எல்லாத்துக்கும்?
கேக்குது.
ம். நடராஜ் கேக்குதா? நடராஜ் வெளியூர். ம். நடராஜ் எந்த ஊர்? சேலமா? நடராஜ் எந்த ஊருங்க?
ஐயா சேலம் ஐயா.
ஓ சே அப்ப இவருக்கு சேலம் தானே? யாரு? அஹ் நம்ம கேசவனையே சேலம் தான் தெரியுமா? எந்த நீங்க எந்த சேலம்?
ஆமா, சேலம் தான்.
ஆ, நீங்க சே சேலத்துல எங்க நடராஜ்?
ஐயா நான் ஆத்தூர் தலைவாசல்.
ஆத்தூர் தலைவாசலா?
தலைவாசல். ஆ.
ஆமாங்க ஐயா.
எவ்வளவு தூரம் சேலத்துக்கு? அதுக்கு எவ்வளவு தூரம்?
ஐயா அறுபத்தஞ்சு கிலோமீட்டருங்க ஐயா.
அடேங்கப்பா, ரொம்ப தூரம் போயிடுறீங்க.
ஆமா.
ஆமாம்.
ஓ, அப்ப நீங்க இதுக்கு போயிடுறீங்க, அஹ் விழுப்புரம் மாவட்டத்துக்கிட்ட போயிடுறீங்களா?
ஆ அங்க போயிடுது.
ஆமா.
விழுப்புரம்.
பத்து கிலோமீட்டர் தான் எழுப்புறோம். அஞ்சு கிலோமீட்டர் எழுப்ப மாட்டோம் ஐயா.
ஓ, விழுப்புரம் மாவட்டத்துக்கிட்ட போயிடுறீங்க. அங்கிருந்து அப்புறம் காஞ்சிபுரம், இது பாண்டிச்சேரி பக்கம். பா- அங்கிருந்து அறுபது கிலோ பாண்டிச்சேரி நான் வந்துருந்தேனே.
ஆமா, ஆமா.
ஆமா, அங்க என்ன விவசாயம்? அதை தான் ஏதோ சொன்னீங்க, ஓட்டுநர். ம். எப்ப தொழில் கிளம்ப போறீங்க?
பஞ்சு பஞ்சு ஐயா.
தொழில் கிளம்புற மாதிரி லீவு கிட்டத்தட்ட ஒரு மாசமா வீட்டுல இருக்கீங்க. தொழில் போகலையா? வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்புறம் ம- பால் கறந்துட்டே ஓட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அப்படியே இருக்குங்க ஐயா. போதுங்க ஐயா. சிம்பிளா பண்ணிருக்காங்க ஐயா. இது நம்ம இதை நீர் மருத்துவத்தை ஃபாலோ பண்ணிட்டு பண்ணிக்கலாம்னு இருக்குங்க ஐயா.
ஓ ஓ ஓ, தொழிலா செய்யலாம், தொழிலா கூட செய்யலாம்.
போதுங்க ஐயா.
தொழிலா செய்யணும்னா அந்த அளவுக்கு திறமை, பேச வேண்டியதுதான். பேசுனீங்கன்னா வந்துருவான். இப்ப நான் பேசுற மாதிரி எல்லாம் வர்றாங்கல்ல. இப்ப சுந்தர் கூட ஒரு ஆறா ஒருத்தருக்கு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பொறியாளர்கள் வசதி உள்ளவங்க சொன்னாதான் எடுபடும், நம்ம சொன்னாலும் எடுபடாது. இப்ப இவரெல்லாம் சொன்னா கேட்பாங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
யாரு? அஹ் இவர் இவர் பொறியாளருங்கிற அந்த ஒரு மரியாதை இவர் சொன்னா கேட்பாங்க. அவரு வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா தான் கேட்பான்.
ஆமாங்க.
எப்படி அரசியல்வாதி சொன்னா கேட்கற மாதிரி பணக்காரனுக்கு இப்ப சில பவர் இருக்கு இல்லையா? பொருளுக்கு ஒரு செல்வ, பொருள்னாவே அதுக்கு ஒரு பவர் இருக்கு. இப்ப பொருள் இல்லைன்னு நானே சொல்லித்தர மாட்டேனே. இனி என் பொருள் கொடுக்கல நான் சொல்லித்தர மாட்டேனே.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
ஆ, அப்ப பணம் இருந்தா தான் நானே இறங்கி வர்றேன்.
புரியுது. ஆமாங்க ஐயா.
ஆமா, அதுதான் இயற்கை. அதான் ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் பற்றே வராது.
ஐயா இப்ப
என்ன வராது? பற்றே வராது. அப்போ வாடா வேணான்ட்டு போயிட்டே இருக்கலாம்.
பத்து
என்னது?
ஐயா இப்ப நிறைய சம்பாரிச்சாலும் பணம் அந்த அளவுக்கு நம்ம செலவு உருவாக்குறது நம்ம தானங்க ஐயா. அந்த அளவுக்கு செலவு உருவாக்கிக்கிறோம்.
ஆமா
செலவு எவ்வளவு பண்றது நம்ம கையில தானங்க ஐயா இருக்கு.
ஆமா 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 ஆமா. ஆரோக்கியத்துக்காக எவ்வளவு வேணா செலவு பண்ணிக்கலாம். ஆரோக்கியத்தை பெறுவதற்கு தானே. இப்ப எதுக்கு செலவு பண்றேன்னு இல்லையோ, நோய் உடம்பு கெட்டு போச்சுன்னு அவன் படுற பாடு இருக்கே. எத்தனை அஹ், கால் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, கா- உயிர் காப்பாத்துங்கிறான். உயிரை அப்ப வந்து உயிர் காலை பத்தி கவலை இல்லை, உயிரை பத்தி கவலைப்படுறான். அப்ப காலில் க- அப்ப கால் போனாலும் பரவாயில்ல, உயிரை தக்க, அப்ப உயிர் தான் முக்கியம் பாக்குறான். அப்பதான் நாம அப்ப அப்ப நீங்க பாத்துக்கணும், உடம்பை இழைக்குது பெருக்குதுங்கிறத விட உயிரை தக்க வைக்க வேண்டும்ங்கிற விஷயமே. எதை தக்க வைக்கணும்?
உயிரை தக்க வைக்கணும்.
அவன் கடைசியில சொல்றேன், எப்படியாவது உயிரை காப்பாத்துங்கிறேன். ஏன் உடம்பை காப்பாத்துன்னு சொல்றது இல்லையா? அப்ப மட்டும் ஏன் உயிரை பத்தி பேசுறீங்க? அது ஏன் அப்ப மட்டும் சொல்றீங்க எப்படியாவது உயிரை காப்பாத்து, ஏன் உடம்பை காப்பாத்துன்னு சொல்ல வேண்டியதானே?
உயிர் பயம். உயிர் பயங்க ஐயா.
ஆஹ் அப்ப உயிர் இருந்தா போதும் சொல்லுவாங்க, எப்படியோ இழுத்துட்டு கிடக்குது, அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான். அப்பதான் இப்பதான் தெரியுது. அப்ப இந்த அஹ், காலையில ஒரு அம்மா சொன்னாங்க, இவங்க மகளிச்சி சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு ஆஹ் நூத்த நூத்தி நூத்தி பத்து நூத்தி இருபது கிலோக்கு மேல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்குங்க சாதாரணமா. இன்னும் அவங்க ஒரு அப்ப அப்ப என்ன தெரியுமா, கடைசியில வருவாங்க. எப்ப தெரியுமா, என்னை எப்படியாவது காப்பாத்துக்கும்பாங்க. அது எப்படி உயிரை எப்படியாவது காப்பாத்துப்பாங்க. அப்பதான் இந்த உடல் மேல இருக்கிற பாரம் தெரியும். அது சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அது
ஆமாங்க ஐயா.
உள்ள துர்நீர் பூரா கிருமிகளாம் லட்சம் அப்படியே எடுத்தீங்கன்னா ஒரு கிலோ எடுத்தா இந்த ஒரு கிலோ பூரா இந்த கிருமியா தான் இருக்கும். ஒரு கிலோ எடுத்தோம்னா கெட்டுப்போன உடம்புல எங்க பார்த்தாலும் கிருமி தான். கெட்டுப்போன உடம்புல
எங்க பார்த்தாலும் கிருமி தாங்க ஐயா.
நீங்க பால்ல ஒண்ணும் இல்ல, பால் வந்துங்க புது பாலை கிருமி வச்சு பாருங்க, புது புது பால் வாங்கணுன்னே பார்த்து பாருங்க. அதே ஒண்ணுமே பண்ணாம அப்படியே ப அப்படியே பாலை ரெண்டு ம- ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கிருமி வச்சு பா அந்த இது வச்சு பார்த்தா எப்படி இருக்கு, எதுல அதிகமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த கெ- ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கறப்ப கோடிக்கணக்கான கிருமி இருக்கும். ஒரு டிராப்லயே பல லட்சம் கோடி இருக்கும். அத்தையும் நாரி புழுத்து புழுத்து அப்படியே நாரி போய் பா ஒரு சாதாரண பாலுக்கே எப்படின்னா அந்த பால் உள்ள போய் வெந்து வெந்து எத்தனை கிருமிகள் உள்ள இருக்கும். பாலை குடிக்கிறவன் எப்படி இருக்கும் பாருங்க.
மிகப்பெரிய வர்த்தகம் அன்னைக்கு அதாங்க ஐயா போயிட்டு இருக்கு. பால்.
ஆமா ஆமா, சாவடிக்க அது பாலுனா கொடூர விஷம் முடியாது, கொடூர விஷம் முடியாது, அப்படித்தான் இருக்கு.
டீ கடை.
மீண்டும் வந்து நீங்க அந்த அஹ், தொண்ணூத்தி ஏழாம் பாடத்தை படிங்க. இந்த சைவத்துக்கான விளக்கம் சொ- பாருங்க. இந்த எட்டு வகை ஒன்பது வகையான உணவகத்தை நல்லா மனசுல ஏத்திங்க.
சரிங்க.
ஒன்பது வகையான உணவுகளை மனசுல ஏத்திங்க. அப்ப மரணம் என்பது இயற்கையிலே இல்லைங்கிறதான் விஷயமே. அதனாலதான் அவர் காஸ்மிக் என்ஜின் சொல்லிட்டாரு. உடம்பு பேட்டரி மாதிரி தான். இப்ப அவர் இப்ப எட்டு பத்து நாள் அவர் ஒருத்தர் பண்றாருன்னா, அவர் கருப்படத்துல வாழ்றாருன்னா அவ்வளவுதான். உடல் சுத்தமாயிருச்சு, கருப்படத்துல சாப்பிட்றாரு, அவ்வளவுதான். குளுக்கோஸ் மாதிரி உள்ள போயிட்டே இருக்கு. அப்பப்போ குளுக்கோஸ் மாதிரி ரெண்டு குளுக்கோஸ் மாதிரி உள்ள போட்டுக்க வேண்டியதுதான். குளுக்கோஸ்லேயே ஓட்டிகிட்டே போக வேண்டியதுதான். உடம்பும் ஒன்றும் ஆகாது. அப்ப பத்து நாளைக்கு ஒருக்கா இனிமா கொடுத்தோம்னா இல்ல இருக்கிற புழுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அப்படி மஞ்சள் மஞ்சளா வெளியே வந்துடும். ஏதாவது இருந்துச்சுன்னா வந்துடும், வரும் வரும், எதை உருண்டை உருண்டையா வரும். அப்பப்ப இனிமாவும் கொடுத்துக்கணும் பத்து நாளைக்கு ஒருக்கா. அது கொடுத்தோம்னா அது கொ- குடல்ல ஏதோ உருண்டை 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 கெட்டி அப்படி கல்லு மாதிரி வரும், உருண்டை உருண்டையா. அது அப்படியே போயிட்டே இருந்தாலும் அப்புறம் உணவு பழக்கமே மறந்து போயிடும். என்னது?
உணவு பழக்கமே மறந்து போயிரும்.
ஆஹ் பீடி பீடி சிகரெட் மறக்கிற மாதிரி நாம வந்து குடிப்பழக்கத்தை நிறுத்துறதுக்கு எத்தனையோ மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நிக்காது. மருந்தை போட்டெல்லாம் மனசை மாத்த முடியாது. மருந்தை போட்டெல்லாம்
மனச மாத்த முடியாது.
மனம் வந்துங்க இயற்கை கட்டுப்பட்டதல்ல. மனம் எது கட்டு, மனம் யாரு கட்டுப்பட்டதுங்கிறீங்க? உயிர் யாரு கட்டுப்பட்டது? ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டதல்ல. பூமியினுடைய ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டதல்ல. அறிவியலுக்கு, மனிதனுடைய அறிவியலுக்கு கட்டுப்பட்டது இல்லை. எதுக்குமே கட்டுப்படுத்ததில்லை உயிர். அப்ப புரியுதா உங்களுக்கு?
ம்.
நல்ல கவுன்சிலிங் கொடுத்துதான் ஒரு மனிதனை திருத்தணும்னா பேசி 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 தத்துவத்தை சொல்லி தத்துவத்தை சொல்லி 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 சொல்லித்தான் அவன் என்ன பண்ணணும்?
புரியுதுங்க. புரிய வைக்கணும்.
அடிச்சாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் அடிப்பாட்ட சொல்றாங்களா, அடிச்சாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன யோசனை பண்ணுங்க. ஏன் இன்னைக்கு இந்த அமெரிக்கா அவங்க வரல, கனடா வரலையான்னு தெரியுது. இன்னைக்கு இவரு ரெண்டு மூணு பேர்த்த காணும். ம் பாருங்க, மறுபடியும் பிற எட்டு மணிக்கு கொஞ்சம் எல்லாம் ஆழமா பாருங்க. மறுபடியும் எட்டு மணிக்கு பேசுவோம், சரிங்களா? ம்
சரிங்கய்யா. நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி.
சரிங்க.
நன்றிங்கய்யா.